லில்லி வேற ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருப்பா. ஆனால் இன்னைக்குன்னு பார்த்து கடையில் இல்லையே, என்ன பண்ணுறது?
ஐயா, மாயா சித்தி வந்துட்டாங்க. மாயா சித்தி கண்டிப்பா ஸ்லைம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. மாயா சித்தி, கடைக்கு போகும்போதே எனக்கு ஸ்லைம் வாங்கிட்டு வந்து தரேன், நீங்க எல்லாம் வாங்குனீங்களா?
நானும் ஸ்லைம் வாங்கலான்னு தான் போனேன் லில்லி. ஆனால் நம்ம எப்போவுமே ஸ்லைம் வாங்குற கடையில் இன்னைக்கு ஸ்லைம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு நாள் ஆகுமா ஸ்லைம் வர்றதுக்கு, வேற கடையும் இல்லை.
அச்சச்சோ, ஸ்லைம் கடை இல்லையா? நான் இன்னைக்கு அதுல விளையாடலாம்னு ரொம்ப ஆசையா இருந்தேன்.
கிராஃப்ட் பண்ணலான்ட்டு இவ்வளோ கம் ஆஃபரில் வாங்கி வச்சுருந்தேன். கடைசியில் எல்லாமே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இதை எப்படி யூஸ் பண்ணுறது? பேசாமல் எடுத்துகிட்டு போய் போட்டுடலாம்.
ஹே மெர்லினா, என்னது இது? ஒரு கூடை ஃபுல்லாக இவ்வளோ கம் எடுத்துட்டு எங்கே போய்கிட்டு இருக்க?
மா என் சிஸ்டர், இந்த கம் எல்லாமே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் இதை வந்து வாங்கிட்டு யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன். அதனால இதெல்லாம் நான் தூக்கி போடலான்னு எடுத்துகிட்டு போகிறேன் சிஸ்டர்.
என்னது தூக்கி போட போறியா? இவ்வளோ கம் இருக்கு. பேசாம என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. லில்லியும் ஸ்லைம் வேணும்னு கேட்டுட்டு இருக்கா. இந்த கம்மெல்லாம் வச்சு நான் உங்க எல்லாருக்கும் ஸ்லைம் செஞ்சு கொடுக்கட்டுமா?
ஹோ my God, இந்த கம்மெல்லாம் வச்சு உங்களால் ஸ்லைம் செஞ்சு தர முடியுமா? அப்போனா எங்களுக்கு இப்போவே ஸ்லைம் செஞ்சு கொடுங்க. எனக்கு ஸ்லைம்னா ரொம்ப பிடிக்கும்.
சரி பசங்களா, அப்ப எல்லாரும் இங்கே வெயிட் பண்ணுங்க. நான் போய் ஸ்லைம் செய்ய தேவையானதெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
லில்லி, நீ கவலைப்படாத. மாயாக்கா கடையில ஸ்லைம் வாங்கலனாலும் இந்த கம்மெல்லாம் வச்சு சூப்பரா ஸ்லைம் செஞ்சு தந்துருவாங்க.
பசங்களா, ஸ்லைம் செய்யறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் இதுக்கு கீழே வந்து ஒரு மேட் மாதிரி ஏதாவது விரிச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சு ஸ்லைம் பண்ணலாம். இந்த இடத்துல அப்படியே வச்சு செஞ்சோன்னா ஏதாவது சிந்திட போகுது. ஓகே பசங்களா, இப்போ ஸ்லைம் செய்ய எல்லாமே ரெடியா இருக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் தனித்தனியா எடுத்து வச்சுக்கலாமா?
இதுல கலர் கலரா நிறைய கம் இருக்கு. இத நானே இங்க அடுக்கி வைக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன கம் எல்லாம் வேணுமோ ஸ்லைம் செய்யும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா பெரிய ஷாப் மாதிரி அடுக்கி வச்சிட்டேன்.
ஓகே ஓகே லில்லி, அப்படியே இருக்கட்டும். அடுத்தது நான் முகி லிக்விடும் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் யூஸ் பண்ணி நம்ம ஸ்லைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் கிளிட்டர்ஸு, பெயிண்ட்டு இதெல்லாம் கூட எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம சூப்பராக ஸ்லைம் செஞ்சு பார்க்கலாம். அப்புறம் கிளிட்டர்ஸ்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஓகேவா? அதுக்காக தான் கொஞ்சம் மல்டிபிள் கலர்ஸில் இருக்கிற கிளிட்டர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் ஸ்லைம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் பசங்களா. அடுத்தது இங்கே பாருங்க, ஒரு சின்னதாக ஸ்லைம் செய்யறதுக்கான ஆக்டிவேட்டரும் டப்பால எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது இன்னும் கொஞ்சம் கலர்ஸும் எடுத்து வச்சிருக்கேன். சரி சரி, இப்போ நம்ம பவுலெல்லாம் எடுத்து வச்சிடலாம். நான் இன்னைக்கு உங்களுக்கு ரெண்டு டைப்ல ஸ்லைம் செஞ்சு காட்டுறேன் பசங்களா. அதுவும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி பீட்ஸு, ஸ்டோன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் கூட ஸ்லைமில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். உங்களுக்காக தான் இதெல்லாம் எடுத்திருக்கேன் பசங்களா. சரி சரி, நம்ம ஸ்லைம் செய்யலாம். நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஓகேவா? நான் சூப்பர் ஸ்லைம் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு தரேன்.
மாயாக்கா, முக்கியமா ஸ்லைம் செய்யறதுக்கு தண்ணி தானே தேவை. நீங்க தண்ணியே எடுக்க மறந்துட்டியா? இந்தாங்க, நல்ல பெரிய டப்பால தண்ணி எடுத்துட்டேன்.
Okay okay super Ayesha. சரி சரி, இப்போ ஒரு ஒரு கம்மா ஓப்பன் பண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா நிறைய கலர்ஸில் ஊற்றிக்கலாம். நான் நிறைய ஸ்லைம் தான் செய்ய போகிறேன், ஏன்னா கம்மு நிறைய இருக்குல்ல.
மாயா சித்தி, இந்த கம் எல்லாமே நான் ஓபன் பண்ணி ஊத்துறேன். இதுல இருக்கிற எல்லா கலர்ஸும் நான் இதுல ஊத்த போறேன். ப்ளூ ஊத்திருக்கேன், அப்புறம் கிரீன், அப்புறம் ஆரஞ்சு கலர் கம், அதுக்கப்புறம் பிங்க் கலர் போட போறேன். இதுல நிறைய கலர் கலரா இருக்கு. ஆனா எல்லாமே சேர்ந்து டோட்டலா லாஸ்ட்ல இந்த ஸ்லைம் என்ன கலர்ல வர போகுதுன்னு தெரியல.
அடுத்தது எல்லோ கலர் போடுறேன்.
ஆ லில்லி போதும் போதும், ஆல்ரெடி அஞ்சு கம் கிட்ட இதில் போட்டுட்டேன். இதுலயே நிறைய வந்துடும் பாரு. இதில் இருக்கிற எல்லாமே சேர்ந்து நம்ம என்ன கலர் மிக்ஸ் பண்ண போகிறோமோ அதுதான் வரும். ஆனால் நான் இன்னைக்கு இதில் கலர் எதுவும் மிக்ஸ் பண்ண போகிறது கிடையாது. கிறிஸ்டல் கலரில் தான் பண்ண போகிறேன். இதில் என்ன கலர் வருதோ அப்படியே வரட்டும். நம்ம அப்படியே வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக ஏதாவது பீட்ஸ் மட்டும் ஆட் பண்ணி பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஃபஸ்ட்டு இந்த தண்ணியும் கம்மும் கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
மாயக்கா கொடுங்க, நான் நல்லா மிக்ஸ் பண்றேன். நீங்க இதுல எவ்வளவு தேவையான தண்ணியோ அந்த அளவுக்கு தண்ணி மட்டும் ஊத்துங்க மாயக்கா. நான் நல்லா நீங்க சொல்ற மாதிரி மிக்ஸ் பண்றேன். அப்புறம் ஸ்டோன் போடணும்னு சொன்னீங்கல்ல, இந்த கலர் கலரா இருக்கிற சூப்பர் குட்டி குட்டி பால் ஸ்டோன் அழகா இருக்கு மாயக்கா, இது போடுவோமா? அதுவும் இல்லாம நீங்க கிறிஸ்டல் கிளியரா தானே பண்ண போறீங்க, அதனால இந்த மாதிரி போட்டோம்னா சூப்பரா இருக்கும். அது அப்படியே வெளியில தெரியும். அதுவும் இல்லாம செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அமைக்க அமைக்க விளையாடும் போது இந்த கம்முல செம்மையா இருக்கும் மாயக்கா. எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்லைம் சூப்பரா வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஹே ஆயிஷா, அவசரப்படாத இரு. நானே ஸ்லைம் செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எப்படி வரப்போகுதுன்னு எனக்கே தெரியல. நானே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பார்க்கலான்னு தான் இப்போ பண்ணியிருக்கேன். இரு, ஃபஸ்ட்டு நம்ம ஆக்டிவேட்டருக்காக இந்த முகி லிக்விட் இருந்துச்சுல அதையே ஊற்றலாம். இதுலேயே ஸ்லைம் வந்துரும்னு நினைக்கிறேன். அப்படி வரலன்னா நம்ம ஆக்டிவேட்டர் தான் யூஸ் பண்ணி ஆகணும். சரி சரி போட்டு பார்க்கலாம். இது மாதிரி போட்டாச்சு. இப்போ பாருங்க பசங்களா, லைட்டாக ஸ்லைம் மாதிரி அது சேஞ்ச் ஆகுற மாதிரியே ஃபீல் ஆகுது. இங்கே பார்த்தீங்களா, ஸ்லைம் மாதிரியே சென்டரில் வந்துடுச்சு. ஆனால் சைடில் இருக்கிற எல்லா கம்மும் மிக்ஸ் ஆகலை. தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டேன்னு நினைக்கிறேன். தண்ணி கம்மியாக ஊற்றிருந்தேன்னா நல்லா ஸ்லைம் வந்திருக்கும். சரி சரி, இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் பசங்களா. அப்போ கூட அப்படி தான் இருக்குது.
மாயா சிஸ்டர், இது லைட்டாக ஸ்லைம் மாதிரி சேஞ்ச் ஆன மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே இது திரும்பவும் லிக்விட் டைப்பில் வந்துருச்சே. சரி, இதில் கொஞ்சமாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கிளிட்டர்ஸ் ஏதாவது போட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நான் கிளிட்டர்ஸ் போட போகிறேன். இந்த கிளிட்டர் போட்டதுக்கப்புறம் நல்லா கிளிட்டர் ஸ்லைம் மாதிரி ரெடி ஆகும்ல. ஸோ அதனால நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ நான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். ஆமாம் மாயா சிஸ்டர், இது எப்போ ஸ்லைம் மாதிரி ரெடி ஆகும்?
இருங்க பசங்களா, நம்ம முகி லிக்விட் போட்டுட்டோம், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த அளவுக்கு வரல. அதனால ஆக்டிவேட்டர் போட்டு கொஞ்ச நேரம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆக்டிவேட்டர் போட்டு ரெடி பண்ணலாம். ஸோ கொஞ்சம் ஆக்டிவேட்டர் பவுடர் எடுத்தாச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஸ்லைம் ஆக்டிவேட்டரை யூஸ் பண்ணி நம்ம ஸ்லைம் பண்ணணும். இந்த ஆக்டிவேட்டரையே யூஸ் பண்ணாலும் மொத்தமாக ஒன்றா எடுத்து ஊற்றிட்டோன்னா ஸ்லைம் வராது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து ஊற்றிட்டீங்கன்னா ஒரே இடத்துல மட்டும் திக்காயிடும், அப்புறம் மீதி எல்லாம் ஒழுங்காக வராது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சஞ்சலி, நீ மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறியா? நான் இதில் ஸ்லைம் ஆக்டிவேட்டர் ஊற்றிக்கிட்டே இருக்கேன்.
ஆ ஓகே மாயாக்கா, எனக்கு இந்த மாதிரி ஸ்லைம் மேக் பண்ணும் போது இப்படி மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் இதுக்கு எவ்வளோ ஆக்டிவேட்டர் தேவையோ அவ்வளோ இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மாயாக்கா, இங்கே பார்த்தீங்களா, மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கலர் எப்படி சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குன்னு. லாஸ்ட்டில் நமக்கு இந்த மாதிரி கலரில் தான் வருமா?
இல்ல இல்ல அஞ்சலி அக்கா, இத நம்ம ஃபுல்லா செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் இதோட கலர் திரும்பவும் நார்மலா அந்த கம் மாதிரியே வந்துடும். ஆனா நம்ம மிக்ஸ் பண்றோம்ல, அதனால தான் அது இப்படி பண்ணுது. நம்ம ஃபுல்லா ஸ்லைம் மாதிரி செஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். ஹை மாயக்கா மாயக்கா, மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண சூப்பரா ஸ்லைம் மாதிரி வந்துருச்சு மாயக்கா, செம்மையா இருக்கு.
ஆமா பசங்களா, இங்க பாத்தீங்களா செம்மையா ஸ்லைம் ரெடி ஆயிடுச்சு. அழகா கிளியரா இருக்கு. இது அப்படியே கொஞ்ச நேரம் வச்சோம்னா சூப்பரா கிளியரா வந்துடும். அதுவும் ஆயிஷா நீ போட்டல அந்த பீட்ஸ் அதோட சேர்த்து வச்சு விளையாடுறதுக்கு உண்மையாவே செம்மையா இருக்கு பசங்களா. ரொம்ப அழகா ரெடி ஆயிடுச்சு. கையிலயும் ஓரளவுக்கு ஒட்டாம சூப்பரா வந்துருச்சு. இதை கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் டைப்ல ஒரு ஸ்லைம் பண்ண போறோம்னு சொன்னோம்ல, அதுவும் செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் எடுத்து ஒன்னா நீங்க எல்லாரும் சேர்ந்து சூப்பரா விளையாடுங்க பசங்களா. சரி சரி, இது ப்ரெஸ் பண்ணி விளையாடுறதுக்கு கூட ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் டைப் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கலர்லாம் போட்டு ஃபோம் எல்லாம் போட்டு ஃபோம் ஸ்லைம் மாதிரி செஞ்சு தர போறேன். லில்லி, உனக்கும் ஃபோம் ஸ்லைம் ரொம்ப பிடிக்கும்ல?
ஆமா மாயா சித்தி, எனக்கு ஃபோம் ஸ்லைமும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நீங்க செஞ்சிருக்கிற இந்த ஸ்லைமும் சூப்பரா இருக்கு.
சரி சரி பசங்களா, செஞ்சு தந்துடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது போட்டு மிக்ஸ் பண்ணி விளையாடுங்க. சரி, ஃபோம் இருக்குல்ல, இப்போ நம்ம அந்த ஸ்லைம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் இதே மெத்தட் தான். ஆனால் அது ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் அப்படியே பப்ளியாக இருக்கும். இது உங்களுக்கு ஒரு மாதிரி கிளியராக இருக்குல்ல, அது வந்து ஒரு மாதிரி பப்ளியாக இருக்கும். அதுக்கும் இதே மாதிரி தான். முதல்ல நம்ம வந்து கம்மெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலர் கலராக இருக்கிற கம்மே போட்டுக்கலாம் பசங்களா இதுக்கும்.
மாயக்கா மாயக்கா கொடுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். கம் எல்லாமே போடணும், அவ்வளவுதானே. இந்த சைடு எடுத்து வச்சிருக்கிறீல்ல, இது எல்லாத்தையும் நான் ஓபன் பண்ணி ஊத்தி விடுறேன் மாயக்கா. மாயக்கா அப்ப இதுவும் நிறைய கிடைக்கும்ல? ஃபோம் எல்லாம் போட்டாலே எப்பவுமே ஸ்லைம் நிறைய தானே வரும். அப்ப இந்த ஸ்லைமும் நிறைய வரும்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்க போகுது. மாயக்கா இங்க பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி எடுத்து வச்சிருந்த எல்லா கம்மியும் ஊத்தியாச்சு. அப்புறம் நீங்க தண்ணி ஊத்துற மாதிரி இருந்தா ஊத்துங்க, நான் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்றேன்.
சரி சரி ஐஷா, இந்த ஸ்லைம் பொறுத்த வரைக்கும் தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. நம்ம போன ஸ்லைம்ல நிறைய தண்ணி ஊற்றினோம்ல, அது எப்படியோ ஓரளவுக்கு நம்மளுக்கு கிளியர் ஸ்லைமாக கிடச்சிருச்சு. ஆனால் இந்த ஸ்லைம்க்கு நம்ம கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். அடுத்தது இந்த ஸ்லைமில் நான் இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் மாதிரி இருக்குல்ல, இதை தான் நான் போட போகிறேன். இது கலர் கலராக பார்க்கறதுக்கே கேக்கில் போடுற ஸ்ப்ரிங்கிள்ஸ் மாதிரி இருக்குது. சரி சரி, இந்த ரப்பர் டைப்பில் இருக்கிற இதை வந்து போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்தது இதில் நான் ஃபோம் தான் மிக்ஸ் பண்ண போகிறேன் பசங்களா. ஃபோம் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம இதில் ஆக்டிவேட்டர், கலரு எல்லாமே மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நல்லா தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஃபோம் போட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணுவோம். செம்மையாக இருக்குது.
மாயா சித்தி கொடுங்க, இந்த ஃபோம் போட்டதுக்கு அப்புறம் நான் தான் மிக்ஸ் பண்ணுவேன். வாவ், செம பப்ளியா இருக்கு. இந்த ஸ்லைம் எப்படி வரப்போகுதுன்னு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு மாயா சித்தி எனக்கு. சரி சரி, அடுத்தது என்ன கலர் மிக்ஸ் பண்ண போறீங்க?
My sister, colour நான் செலக்ட் பண்ணி வச்சிட்டேன். இங்க பாருங்க, இந்த ப்ளூ கலரே நம்ம போடலாம். இது வந்து ஸ்கை ப்ளூ கலர்ல இருக்கு, பட் மெட்டாலிக் ஃபினிஷிங்ல இருக்கு. இந்த கலர் போடும்போது உண்மையாவே ஸ்லைம் பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கும். வாவ் லிலி, அதே மாதிரி தான் சூப்பரா மிக்ஸ் பண்ணு, செம்மையா இருக்கு நீ பண்றது.
அடடா மெர்லினா, நீ செலக்ட் பண்ண கலர் உண்மையாவே செம்மையாக தான் இருக்கு. நான் கூட ஆரஞ்சு கலர் போடலான்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, இந்த ப்ளூ கலர் உண்மையாகவே சூப்பராக இருக்கு. அதுவும் மெட்டாலிக் ஃபினிஷிங்கில் இருக்கிறனால செம்மையாக இருக்கு. இப்போ இதுலேயும் கொஞ்சமாக நம்ம இந்த லிக்விடே போட்டு பார்க்கலாம். ஆனால் இந்த லிக்விட் போட்டோன்னே ஸ்லைம் வர்ற மாதிரி தான் தெரியுது. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே திரும்ப லிக்விட் மாதிரி ஆயிடுது. அதனால இதை போட்டது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஆல்ரெடி ஸ்லைம்க்காக ஆக்டிவேட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஊற்றுறேன். அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இரு லிலி. நீ மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் வரும், சரியா? நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட போட நீ மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டோன்னா அப்புறம் ஸ்லைம் வராது. சரி சரி கொடு, நீ ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணிட்டே உனக்கு கை வலிக்க போகுது, நானே செஞ்சு கொடுத்துட்றேன். இங்கே பாருங்க பசங்களா, ஓரளவுக்கு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே கையில் வச்சுட்டு எடுத்துட்டோம்னா போதும். இப்போ சூப்பராக ஸ்லைம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. வாவ், இந்த ஸ்லைமும் செம்மையாக இருக்கு. இதோட கலரும் ரொம்ப நல்லா இருக்கு. பட்டர் ஸ்லைம் மாதிரி ரெடியாயிருக்கு. இந்த ஃபோமி எஃபெக்ட்ல விளையாடுறதுக்கே ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கு பசங்களா.
ஆஹா மாயா சித்தி, நீங்க சொல்லும் போதே எனக்கு இந்த ஸ்லைம்லலாம் விளையாடணும்னு தோணுது.
அவ்வளோதான் பசங்களா, ரெண்டு டைப்லயும் ஸ்லைம் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விளையாடுங்க.
மாயாக்கா, நீங்க அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லைம் செஞ்சு முடிக்கும் போதே என்கிட்ட செம்ம ஐடியா வந்துச்சு. இங்க கிளிட்டர்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்கல்ல, இந்த கிளிட்டர் எல்லாத்தையும் ஒரு ஒரு கலர் இருக்கா, இந்த எல்லா கலரையும் நான் சூப்பரா போட போறேன். ரெயின்போ கலர்ஸ் மாதிரி போட்டு விட போறேன். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற கலர்ஸை வச்சு இந்த மாதிரி ஃபுல்லா அந்த ஸ்லைம்ல ஃபுல்லா கிளிட்டரை போட்டு கவர் பண்ண போறேன். அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி பார்க்க போறேன். இந்த ஸ்லைம் எப்படி வரப்போகுதுன்னு எனக்கே தெரியல, ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு.
அஞ்சலி அஞ்சலி என்கிட்ட இன்னொரு ஐடியாவும் இருக்கு. நீ கிளிட்டர் போட்டு முடிச்சோனே இந்த மாதிரி சின்ன சின்ன ஒயிட் ஸ்டோன் மாதிரி ஸ்டார்லாம் இருக்குல்ல, அதையும் மேல போட்டு விடுவோம். அதையும் போட்டா செம்மையா இருக்கு பாரு. இதையும் போடலாம். இங்க பாரு, இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் இருக்குல்ல, அதையும் போடுவோம். அப்புறமா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே ஓகே அஞ்சலி அக்கா, ஒரு நிமிஷம் இருங்க. இந்த ஸ்லைம்ல நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த பீட்ஸ், இந்த கலர்ஃபுல்லா இருக்கிற ஸ்டோன்ஸ், இது எல்லாத்தையும் போட்டு கவர் பண்ண போறேன். இத போட்டு நம்ம இத மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்லைம் ஆல்ரெடி பஃப்லி ஸ்லைமா இருக்கு. இத நம்ம இந்த எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது எப்படி இருக்கும்னு தெரியல. வாவ், பிரஸ் பண்ணவே ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த ஸ்லைம் சில்கியாவும் இருக்கு. இது எல்லாத்தையும் போட்டிருக்கோம்ல, அதனால இது விளையாடுறதுக்கு நல்ல கிரன்ச்சியாவும் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி சரி லில்லி, உனக்கு இந்த ஸ்லைம் ரொம்ப பிடிச்சிருக்கா? இது கூடவே உனக்கு இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி ஃபோம் போட்டு விடுறேன். இந்த ஃபோம் போட்டதுக்கு அப்புறம் மிக்ஸ் பண்ணி பாரு, வேற லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு லில்லி? மிக்ஸ் பண்ணவே சும்மா சூப்பரா இருக்கா?
வாவ் மாயா சித்தி, நீங்க இந்த மாதிரி ஃபோம் போட்டது எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயா ஜாலி ஜாலி, எனக்கு இந்த மாதிரி நிறைய ஃபோம் போட்டு மிக்ஸ் பண்ணவே சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். <laughs> நல்லா இருக்கு. மெல்லினாக்கா, இந்த ஸ்லைம் கொஞ்சம் தொட்டு பாருங்களேன், எவ்வளவு வேற லெவல்ல இருக்குன்னு.
ஹே ஆமா லில்லி, இது உண்மையாவே சூப்பரா தான் இருந்துச்சு விளையாடுறதுக்கு. சரி சரி, நெக்ஸ்ட் இந்த எல்லா கிளிட்டர்ஸையும் போட்டிருக்கீங்கல்ல, இதையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஹே, இது செமையா இருக்குப்பா.
இந்த ஸ்லைமை வச்சுட்டு பார்க்கும் போதே அழகா இருக்கு. இதை அப்படியே நம்ம ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விளையாடுறதுக்கு வாவ், செம ஸ்மூத்தா இருக்கு. மேலே போட்டிருக்க கிளிட்டர் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு.
ஆமா அஞ்சலி, இந்த ஸ்லைம்ல விளையாடுறதுக்கு சூப்பரா தான் இருக்கு. மாயக்கா இன்னைக்கு செஞ்சு தந்த ரெண்டு ஸ்லைமுமே வேற லெவல்ல இருந்துச்சு. ரெண்டு ஸ்லைம்ல வச்சு போட்டு மிக்ஸ் பண்ணி விளையாடுறதுக்கும் வேற லெவல்ல இருந்துச்சு. செம்ம சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கு மாயக்கா. ரொம்ப thanks மாயக்கா. Thank you so much மாயா சித்தி. நான் ஸ்லைம்ல விளையாடணும்னு இன்னைக்கு ஆசைப்பட்டேன். நீங்க எங்களுக்கு ஹோம்மேட் ஸ்லைமே சூப்பரா செஞ்சு தந்துட்டீங்க. நாங்க இதுல ஜாலியா விளையாடணும்.